இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா இதெல்லாம் பவுட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு கை தேங்காய் போட்டுக்கலாம். இதையும் மிக்சியில் பவுட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போன்லெஸ் சிக்கன், சுத்தமாக எலும்பில்லாத சிக்கன் ஒரு கை நிறச்சி எடுத்துருக்கிறேன். நல்லா அழுத்தி எடுக்கும்போது ஒரு கை எடுத்திருப்பேன். அந்த சிக்கனையும் போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறம் இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இது கூட ஒரு கை கொத்தமல்லி தழை, நல்லா பெரிய சைஸ் வெங்காயமாக இருந்து சின்ன வெங்காயம் தான் ஒரு 5 வெங்காயம் போட்டிருக்கிறேன். ஒரு பச்சை மிளகா, இதையும் அரைச்சிடலாம். இதை அரைச்சிட்டு எல்லாத்தையுமே கலந்து விட்டுட்டு இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, பொட்டுக்கடலை மாவு 2 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு போட்டு நல்லா கலந்துக்கங்க. இதுலேயே நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. நான் மறந்துட்டேன், ஃபஸ்ட்டில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கலந்துக்கங்க. நான் நல்லா கலந்ததுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா கலந்து நல்லா உருண்டை பண்ணிக்கோங்க. ஆயிலை வந்து ஹீட் பண்ணிவிட்டு அடுப்பை சிம் பண்ணிடுங்க. நம்ம இது போடும்போது அடுப்பை சிம்மிலேயே தான் வேகணும், இல்லைன்னா உள்ளே கருகிரும், வெளியில் கருகிரும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் சிம்மிலேயே வச்சு அப்படியே நல்லா உடனே கலந்துக்க வேண்டாம். ஒரு 30 செகண்ட் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே திருப்பி திருப்பி விடுங்க. நல்லா வேகட்டும். நல்லா ப்ரௌன் கலரில் வேகணும். இது எண்ணெயெல்லாம் குடிக்காது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பை நான் ஃபுல்லாக சிம் பண்ணி தான் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு உருண்டை போட்டு உதிர்ற மாதிரி இருந்துச்சுன்னா திருப்பி ஒரு கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு போட்டுக்கோங்க. எனக்கு இது கரெக்டாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் கட்லெட் ஷேப்லேயும் கூட போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் அப்படி போட்டு அதுக்கப்புறம் கட்லெட் ஷேப்பில் போட்டு இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான சிக்கன் கோலா உருண்டை கட்லெட் ரெடி. இதுபோல் நீங்களும் செஞ்சு இது குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.